அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயத்தை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். விவாகரத்தான பெண்கள் கணவரிடமிருந்து ஜீவனாம்சம் கேட்கலாமா? அதாவது மெயின்டெனன்ஸ் கேட்கலாமா? அது சட்டப்படி என்னென்ன செக்ஷன்ஸ் இருக்குது, எந்த மாதிரிலாம் கேட்கலாம் அப்படின்றத பற்றி ஒரு தனி வீடியோ போட்டிருக்கோம். இன்றைக்கி உச்சநீதிமன்றத்திலிருந்து ஒரு சிறப்பான ஒரு உத்தரவு வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, CrPC குற்றவியல் சட்டம் படி 125 அதன்படி விவாகரத்தான பெண்கள் கணவரிடமிருந்து ஜீவனாம்சம் கோரலாம். அதில் இன்றைக்கி நடந்த சிறப்பம்சம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, முஸ்லீம் சட்டத்துப்படி கணவரிடமிருந்து விவாகரத்தான பெண்கள் கணவரிடமிருந்து எந்த ஒரு ஜீவனாம்சமும் கோர முடியாது அப்படின்ற மாதிரி முஸ்லீம் சட்டப்படி இருக்குது அப்படின்றாங்க. ஆனால் நம்ம மாண்புமிகு உச்சநீதிமன்றம் நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்மளோட இந்திய சட்டப்படி, அதாவது இந்திய மதசார்பற்ற சட்டம் படி பார்த்தீங்கன்னா CrPC 125 படி அனைத்து பெண்களும், அதாவது முஸ்லீம் பெண்களும் இஸ்லாமிய பெண்களும் இந்த சட்டத்தின் கீழ் கணவரிடமிருந்து விவாகரத்தான பெண்கள் கணவரிடமிருந்து ஜீவனாம்சம் கோரலாம் அப்படின்ற ஒரு சிறப்பான உத்தரவை Telangana உயர்நீதிமன்றம் கொடுத்த உத்தரவை வந்து உறுதி செய்திருக்காங்க. இந்த உத்தரவு வந்து இஸ்லாமிய பெண்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தாலும் அனைத்து பெண்களும் நல்லா தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயமாகவும் இது கருதப்படுது. ஸோ விவாகரத்தான பெண்கள், அதாவது கணவர் வேலையில் இருப்பாங்க, பெண்கள் வந்து எந்த ஒரு வேலையில் இல்லாத பெண்கள் விவாகரத்து வாங்கியிருக்காங்க அப்படின்னும் போது அவங்க வந்து ரொம்ப மன கஷ்டத்துலேயும் கண்டிப்பாக இருப்பாங்க. நான் வந்து விவாகரத்து வாங்கிட்டேன், எனக்கு குழந்தை இருக்குது, பையன் இருக்கான், பொண்ணு இருக்குது, ஆனால் இப்போ கணவரிடமிருந்து எந்த ஒரு மெயின்டெனன்ஸ், அதாவது எந்த ஒரு ஜீவனாம்சமும் கணவரிடமிருந்து வரல அப்படின்னு ஏதாவது இருந்தால் நீங்கள் உடனடியாக நீதிமன்றத்தை அணுகுங்க. அணுகுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஜீவனாம்சம் கிடைக்கும். CrPC 125 படி விவாகரத்தான பெண்கள் கணவரிடமிருந்து ஜீவனாம்சம் கோரலாம் அப்படின்னு ஒரு சிறப்பான ஒரு விஷயம் இருக்குது. அதில் இன்றைக்கி முஸ்லீம் பெண்கள், இஸ்லாமிய பெண்களுக்கு கணவரிடமிருந்து விவாகரத்தான பெண்கள் கணவரிடமிருந்து ஜீவனாம்சம் கோரலாம்ன்ற ஒரு உத்தரவு மாண்புமிகு உயர்நீதிமன்றம் வந்து நீதிபதிகள் நமக்கு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் தெரிந்து கொள்வோம். நன்றி. CRACXAM மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.